Hello friends, welcome to En Veettu Samayal. En Veettu Samayalல இன்னைக்கு ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். சிக்கன் சுக்கா செய்ய போகிறேன். இந்த சிக்கன் சுக்கா ஏற்கனவே நான் செஞ்சுருக்கேன். ஆனால் இது வந்து வேற மெத்தட், கல்யாண வீட்டில் நம்ம செய்கிற மாதிரி. அதில் நம்மளுடைய சிக்கன் சுக்கா பொடி போட்டு செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கடாயை வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய். இந்த சிக்கன் சுக்காவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இங்கே நான் ஒரு 10-15 சின்ன வெங்காயம் நல்லா பொடுசாக அந்த சாப்பரை வச்சு நல்லா சாப் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது சிக்கனில் வந்து நல்லா பைண்டிங் ஆகி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி இது பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு எதுவும் போட தேவையில்லை. இந்த வெங்காயத்தை மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அந்த வெங்காயம் வதங்கட்டும். இந்த வெங்காயம் அந்த கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். 2-3 வெள்ளைப்பூடு அதுவும் நல்லா பொடுசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து தூய மல்லி அரிசி சாதம். அன்னைக்கு வேம்பு நேச்சுரல்ஸ்லேருந்து வாங்கிட்டு வந்த அந்த தூய மல்லி அரிசி சாதத்தில் தான் இப்போ சாதம் செஞ்சிட்ருக்கேன். குக்கரில் செஞ்சு அப்படியே நான் வந்து வடிச்சிடுவேன். இதை தூய மல்லி சாதம் நல்லா பாருங்கள், நல்லா வெள்ளையாக இருக்குது பாருங்களேன் சாதமே பார்க்குறதுக்கு. இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியிருக்கு. சூப்பராக இருக்கும். இந்த கறி குழம்புக்கு இந்த சாதம் வந்து சூப்பராக இருக்குது. எங்கள் சௌமிக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த தூய மல்லியும் அந்த கறி குழம்பு இது காம்பினேஷன் நல்லா பிடிக்கும் அவளுக்கு. வெங்காயம் அந்த கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த சிக்கன் சுக்காதுக்கு நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இது வந்து அதே தண்ணி விட்டு அப்படியே வேகும், அதிலே வெந்துடும். இப்போ நாம் ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம்.
En Veettu Samayalல இப்போ நம்ம ஊர் ஷாப்பில் உங்களுக்கு தேவையான மசாலா பொடிகள் எல்லாமே கிடைக்கும். எங்ககிட்ட சாம்பார் பொடி, குழம்பு பொடி, chicken masala, mutton masala, chicken 65, mutton chukka, garam masala, fish fry, மீன் குழம்பு பொடி, இடியாப்ப மாவு வகைகள், சிறுதானிய சத்து மாவு வகைகள் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்ல, பேறுகால குழம்பு பொடி, பூசு மஞ்சள், குழந்தைகளுக்கான குளியல் பொடி, தாளிப்பு வடகமும் இருக்கு. இப்போ புதுசா நாங்க ஹேர் ஆயிலும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். தேவையானவங்க எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல கால் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ண 7 நாட்களுக்குள்ள உங்களுடைய பொருட்கள் உங்க வீடு தேடி வரும். Thank you.
ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு, பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் தண்ணியே ஊற்றலை. ஆனால் அதில் தண்ணி ஃபுல்லாக அந்த சிக்கன் இது தண்ணி ஃபுல்லாக அப்படியே வெளியே வந்து இதாயிருக்கு.
இதில் நாம் இப்போ மசால் பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி, கொஞ்சம் தனி மிளகாய் பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அடுத்து 2 வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக போட்டு, நாம் இதில் உப்பு சேர்க்கலை இல்லையா?
ஆமா.
சொல்லவே மாட்டேங்கிறீங்க.
சமையல்காரன் நீங்க தான் பார்த்து சொல்லணும்.
கொஞ்சம் முதல்ல இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன், தேவைப்பட்டால் அப்புறம் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இந்த மஞ்சள் பொடியும் இந்த தனி வத்தப்பொடியும் மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கங்க. மற்றபடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நம்ம முதல்ல போட்ட பூண்டு மட்டும் போதும். அதுக்கப்புறம் நம்மளுடைய சிக்கன் சுக்கா பொடியை போட்டாவே போதும். உங்களுக்கு அதுலேயே வந்து இஞ்சி பூண்டு பொடியெல்லாம் எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு. அதனால் அது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். வெந்தோடனே நம்ம நம்ம ஊர் ஷாப்போட சிக்கன் சுக்கா பொடியை சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்க்கலாம், நல்லா அந்த இதுலேயே வெந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம நம்ம ஊர் ஷாப்போட சிக்கன் சுக்கா மசாலா இதை வந்து நாம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து தனி மிளகா பொடி சேர்த்துருக்கோம். அதனால் இதை கொஞ்சமாக நான் சேர்க்குறேன். காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கிளறி விட்டுடலாம். பாருங்கள், கலரே சூப்பராக வந்துட்டுருக்கு. சூப்பராக அரோமா எப்படி இருக்குது? பக்கத்தில் நிற்கிறீங்க, ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
சூப்பர் சூப்பர். நான் அந்த இதுலயே இருக்கிறேன், வாசனத்திலேயே இருக்கிறேன்.
இன்னும் கொஞ்ச நேரம் அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் வேகட்டும். திறந்தே வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. கலர் செமையாக இருக்குது. நான் தண்ணியே ஊற்றலை, அதுலேயே அப்படியே அந்த இதுலேயே எண்ணெய் இதுலேயே அப்படியே வெந்திருக்கு. சூப்பராக. இதில் கொஞ்சம் மோளை 2-3 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த கலர் அந்த அட்ராக்ஷனுக்காக நான் சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான். முந்திரி பருப்பு. சூப்பராக சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். சிக்கன் சுக்கா ரெடி. கல்யாண வீட்டு சமையலில் செய்யக்கூடிய சிக்கன் சுக்கா, அது நம்ம ஊர் ஷாப் சிக்கன் சுக்கா பொடியை வச்சு நான் செஞ்சுருக்கேன். செமையாக வந்திருக்கு. இது ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் சொல்லுங்கள்.
இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம். நல்லா கறி நல்லா வெந்திருக்கு.
ஸ்பூன் எடுக்கலையா?
கையில் எடுத்து சாப்பிட்டாதாங்க அது ஒரு டேஸ்ட்டு. இங்கே பாருங்களேன், அப்படியே நல்லா வெந்திருக்கா, சூப்பராக. அப்படியே சூப்பராக இருக்குது. செம ரச சாதம் தயிர் சாதத்துக்கெலாம் செம காம்பினேஷனுங்க. சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க, நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த சிக்கன் சுக்கா பொடி இப்போ நம்ம ஊர் ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க நம்ம ஊர் ஷாப் காண்டாக்ட் நம்பரில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இன்ஸ்டன்ட் உளுந்தங்களி, வெந்தயக்களி அதுவும் இருக்குது. அதே மாதிரி சன்ஃப்ளவர் ஆயிலும் இருக்குது. ஓகேவா? இதெல்லாம் நம்ம ஊர் ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஏம்மா முடி
இருங்கங்க, சூப்பராக இருக்குது. டெம்ட் ஆகிட்டே இருக்கு, கையில் வச்சு சாப்பிட்டுட்டே இருக்கிறேன்.
நீ கையில வேகமா எடுத்துக்கிட்டே இருக்கிற.
இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேற ஒரு வீடியோல பார்க்கலாம். எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட போறேன். பாய்.